வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். பெரும் பெருந்தகைமையுடன் வன்மையும் ஆன்மாவின் நுண்ணிய வான மண்டலம். இவை இல்லாவிடில் நாம் காண்பது இருட்டறையில் உள்ள ஒரு பூச்சியையே. உனது நற்குணங்கள் மனிதர்கள் பாராட்டுபவையாகவும் பரிசளிப்பவையாகவும் இருக்க வேண்டாம். அவை நீ பூரணம் பெற உதவுகின்றவையாகவும் உனது இயற்கையில் உள்ள கடவுள் கோகுபவையாகவும் இருக்கட்டும். கீழ்கண்ட சொற்களுக்கு நீங்கள் கொடுக்கும் பொருள் என்ன என்று கூறுவீர்களா? துணிவு அன்பு, கயமை சுயநலம், தகையுடையவை வன்மை. எந்த வடிவிலும் ஒரு சிறிதும் அச்சம் இல்லாமலேயே துணிவு. எதுக்கும் பயப்படக்கூடாது. நம்ம கஷ்டம் வந்தால் சரி, நம்ம கோழையாக ஆயிட்டா அந்த கஷ்டத்தை நம்மளால் நிவர்த்தி செய்ய முடியாது. கஷ்டம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நான் எதற்கும் அஞ்சாமல் நம்ம துணிந்து நிற்க வேண்டும். பதிலுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் தன்னை கொடுத்தலே அன்பு. இப்போது நம்ம யாருக்காவது உதவி செய்கிறோம், அவங்க நமக்கு திருப்பி அந்த உதவி ஏதாவது அதற்கு ஆதாரமாக ஏதாவது செய்வாங்களான்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அதுதான் தன்னை கொடுத்தலே அன்பு. கணக்கு பார்ப்பதும் தன்னிடம் இல்லாத நற்குணங்கள் பிறரிடம் இருக்க வேண்டும் என்று கோருவதும் கயமை. நீ ஒழுங்காயிரு, என்கிட்ட அந்த குணம் வந்து இல்லை, ஆனால் வந்து நான் மற்றவர்களுக்கு அட்வைஸ் செய்வேன், நீங்கள் இப்படி இருங்க, நீங்கள் அப்படி இருங்கன்னு சொல்லிட்டு, அது பேர் தான் கயமை. தன்னை பிரபஞ்சத்தின் மத்தியில் வைத்து தனது சொந்த திருப்திக்காகவே எல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புவது சுயநலம். சுயநலமாக இருக்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும், ஊரே நல்லா இருக்கணும், ஊர் மக்களே நல்லா இருக்கணும் என்று நமக்காகவே பிரபஞ்சத்திடம் நாம் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எனக்கு எல்லாம் கிடைக்கணும், எல்லா வளமும் கிடைக்கணும், எல்லாம் நல்லதும் எனக்கே நடக்கணும் என்பது சுயநலம்.
மக்கள் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று நம்ம பொதுப்படையாக வேண்டுவது பொது நலம். சொந்த லாப நஷ்டத்தை பற்றி கருதாதிருத்தல் தகையுடைமை. சொந்த லாப நஷ்டத்தை பற்றி கருதாது இருத்தல் தகையுடைமை. பிறருடைய திருப்தியில் தான் திருப்தி அடைதல் திருப்தி அடைதல் வன்மை. ஒருத்தவங்க வந்து திருப்தி அடைகிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் திருப்தி அடைகிறாங்க, அவங்கள பார்த்து நம்ம திருப்தி அடைவது வன்மை. பரோபகாரம், கடமை, குடும்பம், நாடு, மனித இனம் எல்லாம் ஆன்மாவின் கருவியாக இல்லாத போது அதன் சிறைகளாக அமைகின்றன. நமது நாடு கடவுளின் ஸ்ரீ அன்னை வடிவம். அதை அன்போடும் கனிவோடும் செய்ய முடியாத போது ஸ்ரீ அன்னையை பழித்து கூறுதல். தங்களுடைய சொந்த லாபத்திற்காக மனிதர்கள் நாட்டுக்கு வஞ்சகம் செய்கிறார்கள். இருப்பினும் இந்த தாய் கொலையை கண்டு பெரும் வெறுப்பில் முகத்தை திருப்பும் உரிமை நமக்கு உண்டென்று எண்ணிக்கொள்கின்றார்கள். பரோபகாரம், கடமை, குடும்பம், நாடு, மனித இனம் எல்லாம் எவ்வாறு ஆன்மாவின் கருவிகள் ஆக முடியும்? ஆன்மா இறைவனின் உடைமை. அவன் ஒருவனுக்கே கொண்டு செய்யவும் கீழ்ப்படியவும் கடமையுடையது. குடும்பத்திற்காகவும் நாட்டிற்காகவும் அல்லது மனித இனத்திற்காகவும் வேலை செய்யும்படி இறைவன் அதற்கு ஆணையிட்டால் அப்பொழுதுதான் சிறைப்படாமல் அதா அதனால் அந்த வேலையை செய்ய முடியும். இறைவனிடம் இருந்தே ஆணை வராவிட்டால் இவற்றிற்கெல்லாம் தொண்டு செய்தல் சமுதாய அறநெறி நடைமுறைகளுக்கும் கீழ்ப்படிதலே. பழங்காலத்தின் வார்ப்புகளை உடைத்திடு. ஆனால் அவற்றால் அடைந்த லாபங்களை அதன் சாரமான உண்மையையும் பத்திரமாக வைத்துக்கொள். இல்லையெனில் உனக்கு எதிர்காலமே இல்லை. புரட்சிகள் காலத்தை துண்டு துண்டாக வெட்டி கொதிக்கும் கொப்பரையில் போட்டன. ஆனால் அதிலிருந்து பழைய புதிய முகத்துடன் தோன்றியிருக்கின்றான். உலகில் வெற்றிகரமான புரட்சிகள் அரை டசன் தான் நிகழ்ந்துள்ளன. இவற்றுள்ளும் பெரும்பான்மையானவை தோல்விகள் போலவே தோன்றும். இருப்பினும் விழுமிய பெருந்தோல்விகள் மூலமே மனித இனம் முன்னேறி செல்கின்றது. என்ன பொருளில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் விழுமிய பெரும் தோல்விகள் என்று சொல்கின்றார்? ஒரு நிகழ்ச்சியில் பெருமையும் தகைமையும் அதனுடைய தூல வெற்றியில் இல்லை. எந்த உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு அது நிகழ்த்தப்பட்டது, எந்த நோக்கத்துடன் என்பதில் என்பதில் இல்லை. ஒரு நிகழ்ச்சிக்கு பெருமை அளிப்பது அதன் தூலமான வெற்றி அல்ல. அதை செய்ய தூண்டும் உணர்ச்சிகளின் உயர்வும் குறிக்கோளும் அதற்கு பெருமையை அளிக்கின்றன. திருச்சபைகளின் கொடுமைகளும் சமய கோட்பாடுகளின் குறுகிய தன்மைக்கு எதிரான தேவையான மறுப்புரையை நாத்திகம். அழுக்கேறிவிட்ட இந்த அரட்டை வீடுகளை நசுக்க கடவுள் அதை பயன்படுத்துகின்றார். ஆஹா, எவ்வளவு பகைமையையும் மடமையையும் அலங்காரமாக போ போதித்து அதற்கு சமயம் என்று பெயர் ஒட்டி விடுவதில் மனிதன் வெற்றி பெறுகின்றான். சமயமா நாத்திகமா, இரண்டில் எது தேவை? சமயம் இருக்கும் வரை அவற்றிற்கு ஈடு செய்ய நாத்திகன் இன்றியமையாததாக இருக்கும். இந்த இரண்டுமே மறைந்து மனப்பூர்வமாக தன்னலமற்ற உண்மையை நாடுவதற்கு இந்த நாட்டத்தின் இலக்கியமாக முயலும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு இடமளிக்க வேண்டும். நம்மை மிக கடுமையாக சோதிக்கும் போதே கடவுள் நம்மை மிக நன்றாக வழி நடத்துகின்றார். மிக கொடூரமாக தண்டிக்கும் போது முற்றிலுமாக நேசிக்கின்றார். மிக வன்மையாக எதிர்க்கும் போதே மிக பூரணமாக உதவி செய்கின்றார். மனிதர்களை சோதிக்கும் பாரத்தை கடவுள்தான் எடுத்துக்கொள்ளாதிருந்தால் உலகம் விரைவிலேயே நாசமடைந்து விடும். நீ உள்ளே சோதிக்கப்படுவதற்கு இடமளி. இசைவழி அந்த போராட்டத்தின் கீழ் நோக்கி இழுக்கும் போக்குகள் எல்லாம் செயலாகி போகட்டும். உன்னை தூய்மைப்படுத்தும் வேலையை நீ கடவுளிடம் ஒப்படைத்தால் அவன் உன்னிடம் உள்ள தீயவற்றை அகநிலையில் தீர்த்து போக செய்வான். ஆனால் நீ நீயே வழி தெரிந்து செல்ல வேண்டும் என்று வற்புறுத்துவாயானால் புற வாழ்வில் நீ அதிகமாக பாவத்திலும் துன்பத்திலும் வீழ்வாய். மனிதர்கள் தீயவை என்று கூறுவதையெல்லாம் தீயவை என்று கூறாதே. கடவுள் விலக்கியதை நீயும் விலக்கு, அவ்வளவுதான். மனிதர்கள் நல்லவை என்று கூறுவதையெல்லாம் நல்லவை என்று கூறாதே. கடவுள் ஏற்றுக்கொண்டவற்றையும் நீயும் ஏற்றுக்கொள், அவ்வளவுதான். ஒருவன் தன்னை முழுமையாக இறைவனுக்கு கொடுத்து விட்டால் அவன் தன்னுடைய சொந்த இச்சா சக்தி, தேர்ந்தெடுக்கும் திறன் முதலியவற்றையும் வளர்.